ஜெய்ஹிந்த் சொல்லு, ஜெய்ஹிந்த் சொல்லு, ஜெய்ஹிந்த். சொல்லு.
பாருங்க, அட்டகாசமா இவர் இன்னொரு வாட்ச்மேனு, அவருக்கும் விட்டுரும் பாருங்க.
சுதந்திர தினம்
நல்வாழ்த்துக்கள்.
பாருங்க. ஜெய்ஹிந்த் சொல்லு, ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த் சொல்லு.
ஜெய்ஹிந்த் சொல்லு, ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.
ஜெய் ஜெய்.
நன்றி.
சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ஒரு வண்டி டாட்டா சுமோ பாருங்க. 2007 மாடல், 8 ரிஜிஸ்டர், 2027 பேப்பர் கரண்ட்டு, insurance current, 4 tyre புது டயரு, செம்மையான வண்டி. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டாக தரப்போகிற பாருங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2 ரூபாய் கேட்டாங்க. 2 ரூபாய் இல்லை, 1.95 கிடையாது, 1.90 கிடையாது, 1,85,000க்கு கிடையாது, 1.80 கிடையாது, வெறும் 1,75,000 நான் தர்றேங்க. டீசல் அட்டகாசமான வண்டி, டீசல் விட்டுறாதீங்க, செம்மையான வண்டி. 2007 8 ரிஜிஸ்டர். கஸ்டமர் 2.25 ரூபா கேட்குறாங்க, 2 ரூபா இருந்தாங்க, 1.75 சொல்லிக்கிறேன், விட்டுறாதீங்க. இது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இதோட இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்க, நல்லாயிருக்கும் சார். இப்போ சொல்கிறேன் சார். அதாவது எது தெரியுதோ எது தெரியலையோ முதல்ல பணம் சம்பாதிக்க கற்றுங்க. எது எது தெரியுதோ எது தெரியலையோ பணம் சம்பாதிக்க தெரிஞ்சுங்க. ஏன் சொல்லிட்டேங்களா, நம்ம இப்போ சொல்கிற மாதிரி எப்போ சொல்கிற, அப்போ தான் இந்த உலகத்தில் நம்ம வாழ முடியும். உலகத்தில் வாழ முடியும் சொல்ல இந்த உலகத்தில் மக்கள்கிட்ட வாழ முடியும், நல்லா இருப்போம். அதே ஒன்று சொல்ல பாரு, எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாங்க சார், சரவணா எனக்கு சொல்லி கொடுத்தால நான் வந்தது அப்படி தான். எங்கள் ஆள் வயசானது எல்லாமே பார்த்து நான் வாழ்கிறது எல்லாமே அவன் சொல்கிற வார்த்தைங்க தான். நேர்மையாக இருக்க கற்றுக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா சொன்ன சொல்ல காப்பாற்றணும். இன்னொன்று முக்கியமாச்சுனாக்கா அவங்க சொல்கிறாங்களா அந்த ஒரு வேலையை சொல்கிறாங்களா உடனே அந்த வேலையை இப்போ செய்ய கற்றுங்க. அடுத்த ஒரு முக்கியமாச்சுனாக்கா நம்மளால் 1000 கஷ்டம் இருக்கட்டும், என்ன கடன் தொல்லையா எவ்வளோ நேரம் இருக்கட்டும், அவங்க ஃபோன் எடுத்தனா அவங்க ரெஸ்பான்ஸு அட்டன் பண்ணி பேச கற்றுங்க. மெயினாக தாங்க என்றைக்கும் நேர்மையாக வாழ கற்றுங்க. இனிமேல் நேர்மைக்கு இருக்கிற பலம் வேறு எதுவுமே கிடையாதுங்க. பொய்க்கு இருக்குதோ இல்லையோ, நேர்மைக்கு நல்லா பலம் ஜாஸ்தி அதிகமாக. நேர்மையாக இருங்க. நான் யாரையும் இது வரைக்கும் நம்ம யாரையும் ஒரு கடுகாலும் யாரும் நினச்சதில்லை. ஏன்னா இந்த வண்டிங்கெல்லாம் எடுத்து வரவங்க ஒவ்வொருத்தராக பாருங்க, எல்லாம் படிச்சிருப்பாங்க, நிறையா படிச்சிருக்காங்க. ஆனால் படிப்பறிவே இல்லாத நம்ம ஒரு 7வது 8வது தான் நான் படிச்சிருக்கேன். இந்த அளவுக்குன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிறைய கஸ்டமர் அவங்களுடைய அனுபவம் சொல்லி எனக்கு பேசுது ஒவ்வொரு வார்த்தையும். அந்த அனுபவ வார்த்தை தான் பேசுகிற வார்த்தை நம்ம. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் உள்ள என்ட்ரி காட்டுறேன் பாருங்க. காஞ்சிபுரம் வண்டி நல்லா இருக்கும் வண்டி, இன்ஜின் டாப்பாக இருக்க வண்டி.
சூப்பராக இன்ஜின்லாம் அட்டகாசமாக இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கில் புகை ஆயில் அடிக்கிறது இல்லை. புது சீட் கவரு, பாடியில் அளவுக்கு 4 டயரும் புது டயரு. பா 4 டயர் காட்டுப்பா அப்படியே. 4 டயரு, சீட் கவரு, உள்ள அப்படியே சுற்றி காட்டுப்பா. போதுப்பா, வண்டி ஆஃப் பண்ணிக்க. இன்டர்லும் காட்டுறேன் பாருங்கள். உள்ள சீட் கவர் நல்லாயிருக்கும். நல்லா இருக்கு வண்டி, தெளிவான வண்டி. நேற்று பாருங்கள் படைவீடு கோயில் போயிட்டு வந்தோம். போய் வந்துட்டு பார்த்தா ஒரு வண்டி வந்துச்சு. சரி உடனே வீடியோ போடலான்னு போடுறேன். நாளைக்கு ஷாப் வீடியோவும் போடுறேன் பாருங்கள். பாருங்கள், இவ்வளோ இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு. அதே மாதிரி ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக வீடியோ பார்க்குறோம், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் புதுசாக லைவாக ஒரு வீடியோ. எப்படியா புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் லைவாக வரும் வீடியோ. விட்டுறாதீங்க. ஒரு சின்ன ஒரு சார் நேற்று நடந்த ஒரு சின்ன சம்பவம் நான் சொல்கிறேன் பாருங்கள். நேற்று கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அங்கே வந்து ரூமு வாடகை எடுத்தோம். வாடகை ரூமில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் பேர் ஒரு டாக்டர். அவர் டாக்டரை பார்த்தீங்கன்னாக்கா அப்பா புள்ள பொண்ணு 3 பேர் இருக்காங்க. அந்த அம்மா இறந்துட்டாங்க. போன வருஷம் நாங்கள் பார்த்தோம், இருந்தாங்க. ஏதோ கொரோனா பீரியடில் இறந்துட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவர் மட்டும் தனிமையில் இருந்திருக்காரு. நாங்கள் ஒரு 10 வருஷமாக நாங்கள் போயிக்கிறோம், அந்த கோயிலுக்கு போய்க்கிறோம். அப்போ போயின்னு போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு வருஷமாக நான் பார்ப்போம் இந்த வருஷம் இல்லை அந்த அம்மா. அப்போ சொல்கிற ஒரே வார்த்தை, என் புள்ள மட்டும் தனியாக இருக்கிறாருப்பா, இந்த பக்கத்தில் இருக்காரு, அவர் வரவே இல்லை, தப்பு ஏமாலதான்றாரு அவர். அந்த அப்பா சொல்கிறாரு, தப்பு ஏமால தான் அப்படின்னாரு. என்ன அப்படி சொல்கிறேன்னாக்கா, என் புள்ளைய நான் எவ்வளோ திட்டிருப்பேன் அடிச்சிருப்பேன், விட்டு கொடுத்து போகிறது தப்பே கிடையாதுன்னாரு. நான் எல்லாரையும் அப்பா பற்றி நான் பெருமையாக பேச எல்லாருமே அவரே சொல்கிற வார்த்தை அவர் தப்பு. ஏன்னா நான் சொல்கிற ஒரு வார்த்தை மாரி என் மேலே தான் தப்பு. ஏன்னாக்கா அப்பா இப்போ அந்த பொண்ணு தான் காப்பாற்றுறது கூட இருந்துன்னு, அவங்க புள்ள தனியாக இருக்கிற, கண்டிப்பாக என் புள்ள வந்துருவா என்னாண்டன்னு சொன்ன அந்த வார்த்தை சொன்னார். வந்துருவா போல அப்படி சொன்னார். என்னான்னு விஷயம் கேட்டாக்கா, கூட ஒரு பையன் வந்து கூட மாட இந்த சாமான் எடுத்து போகிறது, டாக்டர்னாக்கா அந்த இதெல்லாம் எடுத்து போகிறதுக்கு வச்சுருந்த ஒரு ஆளை. அப்போ வேலை செய்ய சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து ஏன்டா வேலை செய்யணும் ஒரு அடி அடிச்சாராம், 2 அடி அடிச்சாராம், திரும்பி 3 அடி அடிச்சாராம், 4 அடிச்சாராம். சார் அப்புறம் நான் வேறு எதனா பண்ணிட்டு போகிறேன் சார், நான் அதோட வேறு எதனா பண்ணிட்டு போகிறேன் சார் நான் அதோட அப்படின்னு அப்படியே உடம்பே சிரித்து போச்சு அவருக்கு சொன்ன வார்த்தை. நம்ம யாரோ ஊராமட்ட புள்ளி அடிக்கிறோமே, நம்ம சொந்த புள்ளி எவ்வளோ நம்ம திட்டுறோம் அடிக்கிறோம் நம்ம, அப்படியே நம்ம சொந்த புள்ளியை எப்படி தாங்க. அதனால் விட்டு கொடுத்து போகிறேன் தப்பு இல்லை. வயசாச்சுன்னா ஒரு 40 50 60 வயசாச்சுங்கன்னா கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகிறேன். விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை சார். நானும் ஒரு சில எல்லாமே 60 சார். நம்ம குழந்தைங்க ஆசைப்படுதா சார், நம்ம சேர்த்து வச்ச பணம் கூட சார், சார் எவ்வளோ பணம் சேர்த்து வச்சா கூட வரது போகுது சார். சொந்த பந்தம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பொண்ணு புள்ளி தான் சார் கூட வரும். நம்ம லாஸ்ட் வரைக்கும் காப்பாற்றாவும் தான் சார்.
நல்லாயிருக்கும். நம்ம இப்போ சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், ஒற்றுமையாக வாழ கற்றுங்க, நல்லா இருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். பாருங்கள், இது எங்கே லொக்கேஷன் எத்தனை அது பாருங்கள், ட்ரிபிள் எஸ் காலேஜ் அது பாருங்கள். அந்த காலேஜுக்கு ஆப்போசிட் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. யார் கேட்டாலும் தெரியும். நல்லா விட்றாதீங்க, பெரியவங்களை மதித்து வாழ கற்றுங்க. பெத்த தாய் தகப்பன்னு விட்றாதீங்க, அம்மா அப்பாவை பார்த்துங்க. அதே மோஸ்ட்டு நீங்கள் எல்லாம் வண்டி ஏற்றினாங்க கம்பல்சரி DO பண்ணணும் சார். DO பண்ணாத வண்டி தரமே இல்லை. அதே மாதிரி எந்த ஊராக இருந்தாலும் கம்பல்சரி DO பண்ணி தரேன். DO பண்ணிங்க. அதாவது எந்த ஊராக இருந்தாலும் நீ காசை கொடுத்தா நானே DO பண்ணி எந்த ஒரு கஷ்டம் நஷ்டம் எதுவுமே இருக்காது உங்களுக்கு. வண்டி ஏற்றமா போட்டோமா ஒரே வாரத்தில் கார்டு உங்கள்கிட்ட வர மாதிரி நான் பண்ணித்தரேன். ஏன்னா அதுக்கான ஆளுங்க ரெடிக்கிறாங்க. இப்போ சொல்கிறேன் சார், எப்போ சொல்கிறேன், ஏன் சொல்லிட்டல, ஒரு வண்டி சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாருங்க, காது கம்பல், மூக்குத்தி, செயின், குழந்தைங்களுக்கு கால் செயின், அதை பற்றி வட்டிக்கு வாங்கிட்டு வந்து கந்து வட்டிலாம் வாங்கிட்டு வந்து கார் வாங்கி போகிறாங்க. அவங்க பாவத்தெல்லாம் விழக்கூடாது சார். நம்ம என்னோடய ஆசை ஒரே ஆசை சார், நான் கெட்டால் கூட நீங்கள் நல்லா இருக்குன்னு நினைக்கிற ஆள் சார் நான். அதனால் இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், யாருக்கோசம் தெரியுங்களா? என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். என்றைக்கும் உங்கள் ஆதரவு கிடைக்கணும், நீடோடு ஆகணும், உங்கள் ஆசீர்வாதம் என்றைக்கு எனக்கு கிடைக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன் பாருங்கள். அடுத்து இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள், வாரத்தில் ஒரு முடியாது, அட்லீஸ்ட் மாதத்தில் ஒரு முடியாது, நம்ம அக்காங்களை இட்டு போயிட்டாங்கன்னா இட்டு போயிட்டு வாங்க, கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க, நல்லா இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க. பணமே குறிக்கோளாக இருக்காதீங்க, நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். துர்கா பவன் ஹோட்டல் இங்கே வந்துட்டினாவே அப்படியே நேராக வந்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க, அப்படியே அந்த ரோடே வந்தீங்கன்னாக்கா கல்யாண் ஸ்வீட்ஸு, இதை பைபாஸ் வந்து ஏழுமலை ஸ்வீட்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கன்னாக்கா நடந்தே எப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால்னு சொல்லிட்டு, இது கல்யாண மண்டபம் சார், இது விஜிஆர்னு சொல்லிட்டு பாருங்க. அப்படியே நடந்தே வரல எல்லாம். மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க, வசந்தன் கிட்ட காட்டு இது பாருங்க, சித்ரா காபி பார் டீ கடை. இது பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மளுது கார் கன்சல்ட் பாருங்க, இடம் பாருங்க, அவ்வளோதான் நம்ம இடமே தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம் பாருங்க. ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா காட்டு, இப்போ பாருங்க, நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்க. இப்போ நான் சொல்ல பாருங்க, சூப்பராக பாருங்க, இதுதான் சார் லொக்கேஷனு. ஒன் பாருங்க, இதுதான் நம்மளுடைய லொக்கேஷன் இடம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன், அப்படியே லிங்க் பண்ணி போட்டு விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இடம் பார்த்து கண்டுபிடிச்சி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு இருக்கிற இடம் வந்துன்னா ஆற்காடு இடம் தான் இருக்குது, ஆற்காடு. வாங்க, இப்போ நீங்கள் ஷாப் வீடியோ போகிறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார்.